தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சீனாவைப் போல இந்தியா தனது மக்களை அடக்க முடியாது என்று எதிர்க்கட்சித் தலைவர் Rahul gandhi தெரிவித்துள்ளார். கொலம்பியாவில் உள்ள இ ஐ ஏ பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய Rahul gandhi, ஜனநாயகத்தின் மூலம் மட்டுமே இந்தியாவில் உள்ள பல்வேறு மதங்களும் மரபுகளும் மொழிகளும் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் செயல்பட முடியும். ஆனால் இந்தியாவின் ஜனநாயக அமைப்பின் மீது இப்போது அனைத்து பக்கங்களிலும் இருந்தும் மிகப்பெரிய தாக்குதல் நடைபெற்று வருவது பெரும் ஆபத்தை ஏற்படுத்தியுள்ளது. சீனாவைப் போல மக்களை அடக்கி வைத்து சர்வாதிகார ஆட்சியை இந்தியாவில் நடத்த முடியாது. பிரதமருடன் நேரடி தொடர்பில் உள்ள மூன்று முதல் நான் மூன்று முதல் நான்கு தொழில் நிறுவனங்கள்தான் இந்திய பொருளாதாரத்தை இயக்கி வருகிறது. இப்போதுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் ஊழல் மிகப்பெரிய அளவில் நடந்து வருகிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் பணத்தை ஒழித்து விடலாம் என்று எண்ணி இரண்டாயிரத்து பதினாறில் அமல்படுத்திய பணமதிப்பிழப்பு வேலை செய்யவில்லை என்றும் பணமதிப்பிழப்பு கொள்கை தோல்வியடைந்துவிட்டது என்றும் Rahul gandhi விமர்சித்துள்ளார். இந்நிலையில் Rahul gandhiயின் பேச்சுக்கு பதிலடி கொடுத்துள்ள பாஜகவின் ரவிசங்கர் பிரசாத், இந்தியாவுக்கு எதிராக பேசுவதையே வழக்கமாக Rahul gandhi வைத்துள்ளார். இந்தியாவில் ஜனநாயகத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை, மக்கள் சுதந்திரமாக உள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார்.